Hi hello friends, welcome to our YouTube channel. இது நம்ம கிராமத்து பறவை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான வெள்ளியங்கிரி மலை ஏறி வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கும் அந்த ஒரு கோயில், அந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் ஆலயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வருடத்திற்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே இந்த மலையில் வந்து ஏறுறதுக்காக வனத்துறை சார்பாக அனுமதி அளிக்கப்படும்.
டைம்
அந்த அனுமதி வந்து தற்போது நடைமுறையில் இருக்குது.
ஏறுறது இறங்குறதெல்லாம் ஒன்றும் தெரில.
கொஞ்ச நாளில் மூட போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு வர்றவங்களுடைய பக்தர்கள் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில் மலை வந்து எப்படி இருக்குது, நம்ம முன்னேற்பாடுகளை எப்படி பண்ணிக்கலாம், எந்தெந்த மாதிரி பாதைகள்லாம் இருக்குது அப்படின்னு இது வரைக்கும் போகாதவங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு சின்ன டெமோ வீடியோ இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைகளுக்கு செல்லும் பொழுது என்னென்னத்தை தவிர்க்கலாம், எப்படி இருக்கலாம், சின்ன சின்ன ஃபாலோவர்ஸு, டிப்ஸு, எங்களுடைய அனுபவங்களை இதில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கக்கூடிய பாதைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக வீடியோவாக எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் போனது பார்த்தீங்க அப்படின்னா இருட்டு டைம், நைட்டில் போனதுனால எங்களால் நைட்டு வந்து எந்த வீடியோ ஷூட்டும் எடுக்க முடியல. பகலில் வரும்பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா ஏறின டயர்டில் எப்படா கீழே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் இறங்கிக்கிட்டு இருந்ததில் ஒரு சில இடங்களில் வீடியோ வந்து கவரேஜ் பண்ண முடியாமல் மறந்து மறந்துட்டு இறங்கிடுவோம். இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. ஸோ இங்கே போகிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அரசு செய்யக்கூடிய உதவி என்ன அப்படின்னா, கீழே அடிவாரத்தில் 24 மணி நேரமும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. யார் சாப்பிட்ணுங்கிறவங்க மேலே போயிட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, போகிறதுக்கு முன்னாடியும் சரி வயிறார சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே போகும்பொழுது வனத்துறை சார்பாக வந்து அந்த பிளாஸ்டிக் பைகளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு பேப்பர் போட்டு மடித்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் முன்னேற்பாடுகள் நீங்களே முன்னாடியே கூட பிளாஸ்டிக் பைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் கீழேயே லக்கேஜ் ரூம்லேயே போட்டுட்டு நம்மளால் இந்த மேலே வந்து எந்த வித மாசும் ஏற்படுத்த வண்ணம் மக்கு பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அதாவது பேப்பரில் போட்டு மடித்து கொண்டு போகிற மாதிரி, அதே மாதிரி இந்த ஒன் யூஸ் வாட்டர் பாட்டில் இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலான பொருட்களை கொண்டு போகிறது நல்லது.
போகலாமா?
அவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி மலைக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக குச்சி வெளியே வந்து 30 ரூபாய்க்கு விற்பாங்க. குச்சி வாங்கிக்கோங்க.
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லையே எந்த அளவுக்கு
அப்படி வாங்கலை அப்படின்னா உள்ளே போனோடனே சைடில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கிட்டு போயிட்டு நடந்து போயிட்டு வந்தவங்க போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி குச்சிகள் நிறையா கிடக்கும். நாங்கள் என்ன பண்ணோம், வெளியே வாங்காமல் உள்ளே போயிட்டு உள்ளே ஏற்கனவே யூஸ் பண்ணி போட்டிருந்த குச்சியில் தான் ஆளுக்கு ஒரு குச்சியாக எடுத்துக்கிட்டோம். ஸோ எடுத்துக்கிட்டு நடைப்பயணத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். ஸோ ஆரம்பிக்கும்போது ரெண்டாவது மலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுனையில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும், குடி தண்ணீர். ஸோ அதை வந்து ஞாபகப்படுத்தி வச்சுருந்து தண்ணியை கரெக்டாக வாங்கி போட்டு, அதாவது நம்ம பாட்டிலெலாம் நொப்பி வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி வழுக்குப்பாறையை தாண்டி ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் உள்ளே கொஞ்சம் தள்ளி அங்கே ஒரு சுனை இருந்துச்சு.
வீடியோ.
ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி அங்கே தான் நிறையா வந்தது. ஸோ ஈஸியாகவே தண்ணி நிறையா பிடிச்சது மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம ஆறாவது மலை, அதாவது அஞ்சாவது மலை சம்திங் பார்த்திங்கன்னா ஏறி இறங்கி மறுபடியும் ஏறுற மாதிரி ஒரு மலை இருக்கும்.
ஆமாடி.
ஸோ இந்த மாதிரி இறங்குற சமயத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா குச்சியை வச்சு நல்லா மெதுவாக பொறுமையாக நடந்து போகணும். லைட்டாக வழுக்குனாலும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆயிரும்.
இந்த ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு வரேன்.
ஸோ பாதைகளெல்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். காலையில் பனி இரங்கல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வழுக்கும். ஸோ முடியாதவங்க நிறையா பேர் செப்பல் போட்டு போவாங்க. ஸோ செப்பல் போட்டு போகிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏழாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஏறுற வழி தனியாக, இறங்குற வழி தனியாக ஒரு இடத்துல வி மாதிரி பிரியும்.
இது அப்படியே ஃப்ரீயாக படுத்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஸோ பிரியிற இடத்துலையே நீங்கள் செப்பலை போட்டு போகிறது நல்லது. அப்போ தான் வந்து நம்மளுடைய சிவபெருமானை நம்ம செப்பல் இல்லாமல் வழிபட்டு வரலாம். உள்ளே போய்ட்டு கழட்டி போட்டுட்டு நம்ம திருப்பி வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சா அது வாய்ப்பு கிடையாது. உள்ளே போனால் அவ்வளோதான், திரும்பி வர்றதுக்கு மக்களுடைய கூட்ட நெரிசலில் நம்மளால் வர முடியாது. நாங்கள் போனது அமாவாசை டைம்ங்கிறதுனால சரியான கூட்டம். ரொம்பவே ஏழாவது மலையை கடக்கவே எங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போவும் ஏறிட்டு இருக்கா சரியான கூட்டம்.
இதுதான் வந்து குளிக்கிறதுக்கான இடம். நீங்கள் ஆறாவது மலையை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே போய் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மலை ஏறலாம்.
மேலே ஒரு மணி நேரம் இருந்தான்.
அங்கேயும் தண்ணி நல்லா ஐஸ் மாதிரி நல்லா நிறையா வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ மோஸ்ட்லி ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஓரளவுக்கு முதல்லேருந்து ரெண்டாவது மலை வரைக்குமே ஓரளவுக்கு கருங்கல்ல ஸ்டெப்ஸு மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நம்ம நடக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தடுத்து போகும்போது போகும்போது தான் ரொம்ப ஃப்ளாட்டான தரையில் நம்ம பார்த்து மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக தான் பயணத்தை தொடரணும். ஸோ ஏழாவது மலையிலேருந்து இறங்கக்கூடிய பக்தர்கள் தான் வந்து ரொம்ப மெதுவாக ஜாக்கிரதையாக இறங்கணும். அடுத்தவங்க வேகமாக இறங்குறாங்கிறதுனால நம்மளால் முடியும்னா இறங்கலாம், முடியாத பட்சத்தில் மெதுவாக இறங்குங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பாதையாக இருக்கும். பயங்கரமாக வழுக்கும். ஒரு ஸ்டெப்பு நம்ம ஸ்லிப் ஆனாலும் அடுத்தடுத்து நம்மளை வந்து வேகமாக கீழே கொண்டே தள்ளி விடுறது மாதிரியே தள்ளி விடும். அதே மாதிரி மேலே நம்மளுடைய வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கும் போது கண்டிப்பாக யாருக்கும் மொபைல் ஃபோனில் ஷூட் எடுக்க யாருக்கும் அர்மிஷன் கிடையாது. ஸோ அதனால் போனோமா சாமியை கும்பிட்டோமான்னு மட்டும் நினச்சிட்டு வாங்க. வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோனை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அங்கேயே அவங்க வாய்ப்பு கொடுக்கல. அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு கரெக்டாக 11:30க்கு மலை ஏற ஆரம்பித்தோம். காலையில் சரியாக 5 மணிக்கெலாம் ஏறி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சூரிய உதயத்தை பார்க்கலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். 6 மணி வரைக்கும் சூரிய பகவான் உதிக்கலை. ஸோ அப்புறம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரியாக 6:48க்கு உதயமானுச்சு. சூரியனை வழிபட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இறங்க ஆரம்பித்தோம். ஸோ எங்களுடைய பயணம் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு.
என்ன வீடு போகிறாங்க? யாரு?
நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பயணங்கள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு, நீங்கள் என்னென்ன அனுபவங்களை சந்திச்சிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே பண்ணி போய் வேற எங்கிட்டாவது போயிடாம. கரடு முரடான பாதைகளை பாருங்கள் மக்களே. ஆ.
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.